ஹேய், வணக்கம். உடனே கதையை கேட்கணும்னு உங்க மனசு பரபரப்பா இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒரே ஒரு நிமிஷம். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அந்த பரபரப்பை விட ரொம்ப சுவாரஸ்யமானது. இந்த ஆர்வத்தை தூண்டும் கதைகளை தவறவிடாம தொடர்ந்து பார்க்க சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் அடிச்சு விடுங்க. ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அரணின் மைண்டன் ஆலயம் இருப்பார். கவிதை கந்தசஷ்டிச் சிந்தனை ஐந்தாம் நாள் ஜெயராம சர்மா. கந்த புராணம் கலாச்சாரமானது, நொந்திடு மனத்துக்கு ஒலடதமானது. ஆலயந்தோறும் கந்தனின் புராணம் படிப்பது என்பது பக்தியின் நிலையே. ஆறு நாட்களும் ஆறு முகனை சோறு தண்ணி தவிர்த்தே நிற்பார். வீரவேலன் வெற்றி திருமகன் பாதம் பணிந்து நோற்பார் விரதம். இளையோர் முதியோர் யாவரும் இணைவார். சளையா திருந்து விரதம் பிடிப்பார். ஆறு நாளையும் பேராய் எண்ணி அரணின் மைந்தன் ஆலயம் இருப்பார்.